Hello friends, welcome back to Sarbath kids channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு நார்த் இந்தியாவோட ஸ்பெஷல் mixed vegetables sabji எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். sabji அப்படின்னா நம்ம ஊர் சைடில் காய்கறிகள்லாம் கறி பண்ணுறோம்ல, ஸோ அதே சேம் எல்லா காய்கறியும் போட்டு பண்ண போகிறோம். இப்போ வாங்க இந்த ரெசிபியை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் sabji பண்ணுறதுக்கு என்கிட்ட இருக்கிற காய்கறி எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை போட்டுக்கோங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சூடு ஆனதுக்கப்புறம் கேரட்டு, ப்ரொக்கோலி, முட்டைக்கோசு, பட்டாணி இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்ருங்க. இந்த காய்கறிகள்லாம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி ரெட் அண்டு க்ரீன் கலரில் கேப்சிகம் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதை லாஸ்ட்டாக போட்டு ஒரு டைம் வதக்கி விட்ருங்க. இப்போ இது எல்லா காய்கறிகளும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், நெக்ஸ்ட்டு கரம் மசாலா, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஸ்டார் இது எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. ஆஸ் யூஷுவல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு நாலுலேருந்து அஞ்சு புதினா இலையை போட்டுக்கோங்க. இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதையும் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தியை இந்த மாதிரி கையில் எடுத்து நல்லா கசக்கி விட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கஸ்தூரி மேத்தியோட அந்த ஃப்ளேவர் வந்து அந்த கிரேவியில் நல்லா இறங்குங்க. இப்போ நல்லா வதக்கி விட்ருங்க. ஃபைனலாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்ருங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடியே வதக்கி வச்சுருந்த காய்கறிகளை இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த காய்கறி கூட மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இது ஒரு சைடு வெந்துட்டு இருக்கட்டுங்க. இப்போ ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு பத்து முந்திரி எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா லிக்யூடு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ காய்கறிகள்லாம் நல்லா கலர் மாறாமல் சூப்பராக வெந்திருக்குங்க.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த முந்திரி பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ லைட்டாக வந்து ஒரு செமி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான North India special mixed vegetable sabji சூப்பராக ரெடி ஆயிட்டுங்க. இந்த sabji கூட நீங்கள் சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக ரெண்டு ஸ்பூன் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸை வச்சு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் sabji செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.